அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயமுங்க. நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய விஷயம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாம் செய்யக்கூடிய எளிய விஷயங்களால் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுற விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாங்க. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தோங்கன்னா, மனிதனை பாடாப்படுத்தக்கூடிய இரண்டு பிரச்சனைங்க. ஒன்று நோய், மற்றொன்று கடன். இந்த இரண்டுமே அவரவர் கர்ம வினையை பொறுத்து அவங்க அனுபவிச்சே ஆகணுங்க. அதில் இந்த கடன் சுமை அப்படிங்கிறது மனிதனை உயிரோடு கொல்லக்கூடிய ஒரு பிரச்சனைங்க. அதாவது மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும்.
அத்தகைய கடன் பிரச்சனையிலிருந்து சுலபமாக வெளிவருவதற்கு ஒரு 3 எளிய விஷயங்க நம்ம செய்ய வேணுங்க. அதை மட்டும் செஞ்சால் போதுமா அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும். அது மட்டும் செய்தால் எப்படிங்க பத்தும்?
அந்த விஷயங்கள் நம்ம மனதுக்கு தைரியத்தை தரக்கூடியதுங்க. அது நமது பாவங்களை போக்கி புண்ணியங்களை தரக்கூடியதுங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய கடின உழைப்பு, அது மட்டும்தாங்க உங்களை உயரத்துக்கு கொண்டு போகும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உழைப்பு மட்டும்தாங்க உங்களை பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருங்க. அதையும் நீங்கள் ஞாபகம் வைத்து கொள்ளுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தானம் செய்வது. 3 பொருட்களை நாம் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றைக்கு நாம் தானம் செய்தால் நம்முடைய பாவம் தீரும். அப்போ நம்ம கர்ம வினைகளில் ஒரு பகுதியை நாம் கரைக்கிறோங்க. மாதிரி நாம் பண்ணும்போது அந்த கடனாகப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. அல்லது கடனை அடைப்பதற்கான ஒரு சூழல் வந்து உருவாகுங்க. இது ரொம்ப எளிமையான பொருளுங்க. ஒரு பாக்கெட் பொரி நீங்கள் வாங்கி வச்சு கொள்ளுங்க. உங்கள் ஊரில் இருக்கிற குளமோ ஏரியோ கோயில் குளத்துலேயோ உள்ள மீன்களுக்கு இதை வந்து நீங்கள் உணவாக தரலாம். இந்த மாதிரி தருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே சனிக்கிழமைகளில் காகத்துக்கு உணவு வைப்பங்க. இது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தானுங்க. சனி பகவானுடைய அருள் கிடைப்பதற்காக நாம் செய்யும் விஷயம். ஆனால் இதை தவிர நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, சனிக்கிழமையில் காலையிலையோ மாலையிலையோ வீட்டுக்கு வெளியில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை அல்லது வெள்ளத்துண்டுகள், அதுவும் இல்லைன்னா கொஞ்சமாக சீனி, இதில் ஏதாவது ஒன்றை எறும்புகளுக்கு உணவாக அளிக்கலாங்க. இது போல் செய்து வர்றதால அங்குள்ள சின்ன சின்ன பூச்சிகளுக்கு அது ஒரு பெரிய உணவாக இருக்குங்க. நீங்கள் இதை செய்யலாங்க. ஏன்னா தர்மங்கிறது மற்றவங்களுக்கு பெருசு பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன முறையில் தானம் செய்கிறது நம்மால் நிச்சயம் முடியுங்க. அதை செய்வதால் நம்மளுடைய பாவங்கள் பெருமளவுக்கு குறையுதுங்க. இது எத்தனை வாரம் செய்ய வேணும் அப்படின்னு கேட்காதீங்க. அதை வந்து தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமையில் உங்களுக்கு ஞாபகம் வரும்போது செய்துட்டே வாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இதை இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும், எந்த வித பாகுபாடும் கிடையாதுங்க. எல்லா மதத்தினாலும் இதை செய்யலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லோரும் செய்யலாம். இந்த வளர்பிறை சனிக்கிழமையிலிருந்து தொடர்ந்து செய்து வாருங்க. மூன்றாவது நாம் செய்ய ஆதி காலத்திலிருந்து நம் முன்னோர்கள் செய்து வந்தது சனிக்கிழமைகளில் காகத்துக்கு உணவளிப்பது. ஏன் சனிக்கிழமைகளில் தான் இந்த முறையை செய்ய வேணுமா, மற்ற நாளில் செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தோணலாம். சனிக்கிழமைகளில் செய்யக்கூடிய இந்த மூன்று தானங்களில் நமக்கு சிறப்பு நன்மைகள் உண்டுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய அருள் நமக்கு வேண்டுங்க. கடனை அடைப்பதற்கும் நோய் நொடியிலிருந்து விடுபடவும் சனி பகவானுடைய அருள் நமக்கு நிச்சயம் எச்சில் படாத புதிய சாதம் வடித்து அதில் தயிர் கலந்து சிறிது எள் தூவி ஒரு இலையில் வைத்து காகத்துக்கு வையுங்க. கூடவே அதுக்கு சிறிது தண்ணீரும் வைங்க. இப்போ வெயில் காலம் தொடங்கியாச்சுங்க. பறவைகளுக்கு சிரட்டையிலோ அல்லது சின்ன டப்பாவிலோ தண்ணி வையுங்க. இந்த மூணு விஷயங்களை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக படிப்படியாக உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அடைவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அனைத்து மதத்தினரும் இதை செய்யலாங்க. தானம் செய்வதற்கு எந்த மதத்துக்கும் கட்டுப்பாடு இல்லைங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் இதை நீங்கள் செய்து வர்றதுனால வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.